புவி வாழ்த்த வாழ்க. இன்று நவராத்திரியின் ஆறாம் நாள். இன்னைக்கு நாம வணங்க வேண்டிய துர்க்கையின் அவதாரம் காத்யாயனி. ஜெகன்மாதா பார்வதி தேவி அப்படின்னு அர்த்தம். சிவப்பு நிற உடையில மிகுந்த வீரத்தோடு போராடக்கூடிய ஒரு உருவம். இவளால் அழிக்கப்பட்ட அசுரர்கள் சும்பன் நிசும்பன். சும்ப் அப்படின்னாலே எப்போதும் அழிவது அப்படின்றது தான் பொருள். சக்தி அவதாரமே சமுதாயத்துக்கு பயன் தராம தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அழிக்க வந்தது தானே. நமக்கு தேவையில்லாத வீணான நம்ம துன்புறுத்தி கேடு தரக்கூடிய எல்லாத்துக்குமே சும்பன் அப்படின்றத தான் அடையாள சின்னமா சொல்லுவாங்க. அப்படி நமக்குள்ள இருந்து பயன் தராம நம்ம வாழ்க்கையை அழிக்கக்கூடிய ஒரு முக்கியமான குணந்தாங்க நம்ம சோம்பேறித்தனம். ஒரு தாய் தன் குழந்தைக்கு கேடு தரக்கூடிய எதையுமே விட்டு வைக்க மாட்டாங்க. அப்படி நாம இவளை வணங்கும் போது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சோம்பல்ல இருந்து விடுபட்டு வெற்றியை நோக்கி செல்ல முடியும் அப்படின்றத தான் நம்ம முன்னோர்கள் ஆன்மீகம் கலந்த அறிவியலா நம்ம வழிபாட்டுல வச்சிருக்காங்க. நன்றி.